திட்டத்தில் நாம் நீண்ட நாட்கள் உயிர் வாழ சாப்பிட வேண்டிய நான்கு முக்கிய உணவுகள். ஒன்று, பாதாம். நம்மில் பலரும் காலை எழுந்ததும் tea, coffee, high sugar content நிறைந்த பிஸ்கட்டுகளையே சாப்பிடுகிறோம். இது நம் உடலுக்கு மிகவும் தீங்கானது. இதை தொடர்ந்து சாப்பிட்டால் நாற்பது வயதிற்கு மேல் நம் உடலுக்கு பல தீமைகள் ஏற்படுத்தும். இதற்கு பதிலாக நாம் இரவு தூங்க போவதற்கு முன்பு நான்கு அல்லது ஐந்து பாதாம் பருப்புகளை நீரில் ஊற வைத்து காலை வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் நம் உடலுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். இரண்டு, மாதுளை. நம்மில் பலர் வேலை இடைவெளியின் பொழுது நொறுக்கு தீனிகள் உண்பது பழக்கமாக வைத்துள்ளோம். அதிக எண்ணெய் மற்றும் கொழுப்பு நிறைந்த பஜ்ஜி, போண்டா, சமோசா போன்ற தின்பண்டங்களை உண்கின்றோம். இது நம் உடலுக்கு கெட்ட கொழுப்பை அதிகரித்து மாரடைப்பு வர வழி செய்கிறது. இதற்கு பதிலாக தினமும் வேலை நேர இடைவெளியில் ஒரு மாதுளை உண்பது நம் உடலுக்கு மிகவும் நன்மை அளிக்கிறது. மாதுளையில் ஆன்டி ஆக்சிடென்ட், விட்டமின் சி நிறைந்துள்ளது. மேலும் நம் உடலில் இருக்கும் கெட்ட கொழுப்புகளை கரைக்கும் நார்ச்சத்து இதில் அதிகம். ஆகையால் தினமும் ஒரு மாதுளை சாப்பிடுவது உடல் நலத்திற்கு மிகவும் நல்லது. மூன்று, கேரட் பீட்ரூட். நம்மில் பலர் பாட்டிலில் அடைத்து வைத்த குளிரூட்டப்பட்ட ஹை சுகர் கண்டென்ட் நிறைந்த ஜூஸ்களை குடிக்கிறோம். அதற்கு பதிலாக கேரட் மற்றும் பீட்ரூட் ஜூஸ்களை குடிப்பதன் மூலம் நம் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. மேலும் இது நம் சருமத்திற்கு அதிக பொலிவு தருகிறது, முடியின் அடர்த்தியை அதிகரிக்க செய்கிறது. ஆகையால் வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை கேரட் அல்லது பீட்ரூட் ஜூஸ்களை குடித்து வரலாம். நான்கு, பூண்டு இஞ்சி. பொதுவாக நாம் சாப்பிடும் உணவில் பூண்டு அல்லது இஞ்சி வந்தால் அதை தனியாக ஒதுக்கி வைத்து விடுவோம். அதற்கு அதன் நன்மைகளை பற்றி நமக்கு ஒரு சதவீதம் கூட தெரியவில்லை என்றுதான் அர்த்தம். அதன் நன்மைகளை தெரிந்தால் அதை தேடி தேடி சாப்பிடுவோம். இதன் நன்மைகளை சொல்லிக்கொண்டே செல்லலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது, உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைக்க உதவுகிறது, சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது, உடல் எடையை குறைக்க உதவுகிறது, இரத்த ஓட்டத்தை சீராக்கவும் வைக்கிறது. நம் உடலுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய இந்த நான்கு உணவுகளை நாம் சாப்பிடுகிறோமா என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைஃப் அப்டேட் சேனலை சப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.